بسم الله الرحمن الرحيم.
கணவன் மனைவிக்கு மத்தியில் ஒரு இணக்கம் இருந்தாலும் குடும்பத்தை பிளவுபடுத்தக்கூடிய விஷயத்தை யார் பண்ணுறாங்கன்னா பெண்ணுடைய பெற்றோர்கள் தரப்புல வருது, அதே மாதிரி பையனுடைய பெற்றோர்கள் தரப்புல வருது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு பெண்ணை வந்து திருமணம் முடித்து கொடுத்துட்றாங்க. கொடுத்ததுக்கப்புறம் அந்த பெண்ணிட்ட வந்து அவங்க அம்மா பேசுறது ஃபோனில் மணிக்கணக்கில், நல்லா இருக்கிறியா அந்த மாதிரி விஷயம் விசாரிக்கிறது, அதை பற்றி எந்த தடையும் இல்லை. வெறுமனே ஃபோன் எடுத்தால் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் என்ன என்ன பண்ணுற அப்படின்னு, இந்த மாதிரி நான் வேலையை செஞ்சிட்ருக்கேன். ஏன் உன் நாத்தனாருக்கு நீ தான் வேலை செஞ்சு கொடுக்கணுமோ, அவ செய்ய மாட்டாளே, இவங்க அந்த விருப்பப்பட்டு செஞ்சிட்டு இருப்பாங்க. தூண்டி விடுறது, ஃபோன் வழியாக தூண்டி விடுறது. தூண்டி விடும்போது அது என்ன ஆகும், இவங்களுக்கு ஒரு வெறுப்பு வரும், எல்லா வேலையும் நான் தான் செய்யணுமா இப்படிங்கிற மாதிரி விஷயம் வரும். அப்போ விஷயம் வந்து சின்ன சின்ன விஷயங்கள் கூட கணவன் மனைவிக்கு மத்தியில் வந்து பிரச்சனை உண்டு பண்ணும் விதமாக இங்கேருந்து தன்னுடைய பிள்ளைக்கு வந்து தன்னுடைய மகளுக்கு தாயோடைய தவறான உபதேசம் தவறான உபதேசம் பண்ணும்போது என்ன ஆகும், இவன் வந்து என்ன பண்ணும், ஒரு சின்ன சண்டை வந்தால் கூட அது வீட்லேயே இருந்து தீர்க்கக்கூடிய பிரச்சனையாக இருக்கும். உடனே அம்மா வீட்டுக்கு வந்துடுது, அம்மா இந்த மாதிரி எனக்கும் வீட்டுக்காரும் பிரச்சனை ஆகி போச்சுன்னா வந்துருமா, நீ பாட்டுக்கு வந்துருமா, அவனுக்கு என்ன அவ்வளோ திமிரு அப்படிங்கிறது. உதாரணத்துக்கு ஒரு கர்ப்பமாக இருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உன்னை பார்க்க அவன் கண்டிப்பாக வருவான், நீ வந்துரு அப்படிங்கிறது. அல்லது வந்து ஒரு நாலு மாதம் கை குழந்தை, ஒரு அஞ்சு மாதம் குழந்தை, அல்லது ஒரு வருஷம் குழந்தை, குழந்தை குட்டி வந்துருமா, குழந்தை மேலே தான் உனக்கு பாசம் தானே, பார்த்துக்கலாம் அப்படிங்கிறது. இதெல்லாம் தவறான உபதேசம். அந்த பிரச்சனை எப்படி அங்கேருந்து தீர்க்கணுமோ அப்படி தீர்க்கிற உபதேசம் பண்ணாமல் என்ன பண்ணுறது அப்படின்னா, பெண்ணுடைய தரப்புலேருந்து இப்படி நீ வந்துரு பார்த்துக்கலாம், அவன் எப்படி வந்து தானே ஆகணும் அப்படின்னு, குழந்தை மேலே பாசமாக இருக்கான்ல, இந்த பாசத்தை காட்டி கூப்பிடுறது. இதே மாதிரி ஆம்பளுடைய தரப்புலேருந்து அப்பா அம்மா என்ன சொல்கிறது, ஏ அவளுக்கே வந்து அவளுக்கே அவ்வளோ திமுறா, நம்ம ஆம்பளடா, நம்ம நம்ம இறங்கியெல்லாம் போகக்கூடாது இப்படிங்கிறது. இவங்க அவன் மாட்டிக்கிட்டு இவன் முழிப்பான், சரியான தீர்வு எடுக்க முடியாது. குரான் இரு கையில் இருந்ததுன்னா சரியான தீர்வு வந்துடும், ஹதீஸ் கையில் இருந்தால் சரியான தீர்வு வந்துடும். நம்ம பெற்றோர்கள் நம்ம வளர்த்துனதே வேற விஷயமா இருக்குத, வேற விதமாக இருக்க, வேற டைப்பில் இருக்க. ஐரோப்பிய கண்ட்ரியில் உள்ள இந்த வழிகட்டவங்கள மாதிரியான சிந்தனைகளை வளர்த்ததுனால நம்மள்ட்ட தெளிவும் இல்லை, எப்படி இந்த தீர்வு எடுக்கணும் எதுவுமே இருக்கிறது இல்லை. அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, இவங்க ஒன்றுமே பண்ண முடியாமல் அவங்க பார்த்தா அவன் அங்கே உட்காந்துக்குவாங்க, பெண் வீட்டில் அங்கே உட்காந்துக்குவாங்க, இவன் இங்கே உட்காந்துக்குவான். நாள் போகும், வாரம் போகும், மாதம் போகும், யார் தீர்க்கிறது யார் இதை? எப்படியோ போகும், இவன் சைக்கோவாக மாற ஆரம்பிப்பான். ஓ நான் சொல்லி நீ வரலையா நீ அப்படின்னு. இவளுக்கு என்ன ஆகும், நான் சொல்லி நீ வரலையா அப்படின்ட்டு. அப்போ இந்த வைராக்கியம் எங்கே கொண்டு போய் முடிக்குது அப்படின்னா தலா குலால கொண்டு போய் முடிக்குது. இன்னும் சில பெண் என்ன சொல்கிறாங்கன்னா, என்னுடைய பிள்ளைக்கு இருபது வருஷம் இருபத்தஞ்சு வருஷம் நான் சாப்பாடு போட்டு வளர்த்தனல்ல, இப்போ நான் வளர்த்திட்டு போகிறேன் அப்படிங்கிறது. இது ஒழுக்கங்கெட்ட பேச்சு. இது இது நல்ல பெண்மணிகள் பேசவே மாட்டாங்க. என்னுடைய பிள்ளைக்கு இருபது வருஷமா சாப்பாடு போட்டேன்ல, இப்போ தான் வந்து உட்காந்தானே இருக்கிறா, நான் கொஞ்சம் சேர்த்து சாப்பாடு போட்டு ஆகிட்டு போகுது இப்படிங்கிறது. சாப்பாடு போட்டுருவீங்க, ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லற தேவை ஏற்பட்டுச்சுன்னா, தாம்பத்திய தேவை ஏற்பட்டு என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ண முடியும்? அப்போ இது கணவன் வழியாக மட்டும்தான் கிடைக்கக்கூடிய விஷயம் இருக்குது. அல்லாஹ் அப்படி ஆக்கியிருக்கிறான். அப்போ அதற்கான தீர்வு நோக்கி போகணும். அது தவிர வாய்க்கொழுப்பு எடுத்த மாதிரி பேசுறது. என் பிள்ளைக்கு வந்து இருபது வருஷம் சாப்பாடு போட்ட எனக்கு, இருபத்தஞ்சி வருஷம் சாப்பாடு போட்ட எனக்கு மேற்கொண்டு போட முடியாது அப்படின்னு சொல்லி. இப்போ இதுக்கு என்ன பதில்? இதையும் பார்க்கணும்ல. அப்போ எல்லாம் கலந்து பார்க்கணும். இன்னும் புள்ள கொஞ்சம் படிச்சிருந்தா போதும், நீ பாட்டுக்கு குழந்தைய நான் பார்த்துக்கிறேன், நீ படி, படித்து வேலைக்கு போ. வேலைக்கு போனால் வந்து எதை சாப்பிட்றது? சாப்பாடு சாப்பிட்லாம். இல்லற வாழ்க்கை தேவைப்பட்டால் என்ன செய்வது? அப்போ இன்னொரு கல்யாணமா? இன்னொரு கல்யாணம் இந்த பஞ்சாயத்து வந்துச்சுன்னா மறுபடியும் அதுக்கு தலா கூட இன்னொரு கல்யாணமா? இப்படி போகிறது இல்லையே. பிரச்சனையை வந்து ஃபேஸ் பண்ணி அதுக்கான தீர்வு என்ன? பிரச்சனை யாரால் ஏற்படுது, எதனால் ஏற்படுது? வாழவே முடியாத ஒரு சூழல் அது விஷயமே வேற. தீர்க்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு பிரிவினையா? இதுதான் பிரச்சனை. இந்த பெற்றோருடைய வைராக்கியத்தினால பல பிள்ளைகளுடைய வாழ்க்கை கெட்டு நாசமாக போயிருக்குது. இந்த குழந்தைகளுக்கு தெரியறதில்ல. பத்தொம்பது வயசு பிள்ளையா இருக்கும், இருபது வயசு பிள்ளையா இருக்கும், அது பையனுக்கு வந்து இருபத்தஞ்சி வயசாக இருக்கும். அந்த முடிவெடுக்க தெரியாது. முடிவெடுக்க தெரியாததுனால அப்பா சொல்கிறாரு இப்படி, அம்மா சொல்கிறாங்க இப்படி, அதை மறுத்து என்னால் பேச முடியலையே இப்படின்னு சொல்லி நல்ல நண்பர்கள் வட்டாரமும் இருக்காது. அப்போ என்ன ஆகும்? வாழ்க்கையே சீரழிஞ்சு போகும். திருமண வாழ்க்கை மேலே ஒரு வெறுப்பு வரும். அப்போ இது எல்லாம் வந்து களை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் குர்ஆன் ஹதீஸோடைய நாலேஜ் இருக்கணும். குர்ஆன் ஹதீஸோட நாலேஜ் இல்லாமல் வெறுமனே வந்து நடுவராக வந்து ஒருத்தனை உட்கார வச்சுக்கிட்டு, ஒரு பொம்பளை உட்கார வச்சு என்ன பேசுவாங்க அவங்க? என்ன தீர்வு சொல்லுவாங்க? தீர்வெல்லாம் வந்து அவங்க எதை விரும்புகிறாங்களோ அதை தானே சொல்லுவாங்க. பெற்றோர்களுக்கு குர்ஆன் ஹதீஸ் நாலேஜ் இல்லை, நம்ம உறவினர்களுக்கு குர்ஆன் ஹதீஸ் நாலேஜ் இல்லை. ஒரு பஞ்சாயத்துக்கு கூட்டிகிட்டு போகிறோம், எதை வச்சு அந்த பிரச்சனை தீர்ப்பாங்க? தீர்க்க முடியும். ஆள் பலத்தை வச்சா அல்லது பண பலத்தை வச்சா, இதையெல்லாம் வச்சு தீர்க்க முடியும். நிரந்தரமாக தீர்க்க முடியாது. நிரந்தரமாக நம்ம தீர்ப்பதாக இருந்தால் அல்லாஹ் இந்த இடத்துல இப்படி சொல்கிறான், இப்படி தான் நீங்கள் வாழணும், அல்லாஹ்வுடைய ரசூல் இப்படி தான் சொல்கிறாங்க, இப்படி தான் வாழணும் அப்படின்னு சொல்லி அந்த குடும்பத்தில் உள்ளவங்க முடிவு எடுக்கும்போது அந்த குடும்பத்தில் உள்ள பிரச்சனை குடும்ப உறுப்பினர்களாலே தீந்துரும். அதாவது கணவன் அவனாலே தீந்துரும் அல்லாஹ்வுடைய உதவினால, மனைவி அவங்க நடவடிக்கை சரியானது தீந்துரும், கணவனை சார்ந்த பெற்றோர்கள், அவங்களுடைய அக்கா தங்கச்சிங்க, அண்ணன் தம்பிங்க, இவங்கெல்லாம் சரியான நடவடிக்கை எடுத்தாங்க அப்படின்னு சொன்னால் அதன் மூலமாக தீந்துரும். இல்லைன்னு சொல்லி சொன்னால் ஒரு சின்ன சின்ன பிரச்சனை கடைசியில் எடுத்து பார்க்கும்போது ரொம்ப காலம் ஆயிரும். எதனால் தலாக் ஏற்பட்டுச்சு, எதனால் குலா ஏற்பட்டுச்சுன்னு சொல்லி திரும்பி பார்க்கும்போது ஒரு பிரச்சனையும் இருக்குது. இந்த பிரச்சனையினால தானா அப்படிங்கும்போது அது தீர்க்க முடிய பிரச்சனையாக தான் இருக்கும், தீர்க்க வேண்டிய பிரச்சனையாக இருக்கும்.
அப்போ அதுக்கு சரியான ஆட்கள் இல்லை. நம்ம அணுக வேண்டிய ஆட்கள் யாருன்னு சொல்லி தெரியாமல் பெற்றோர்கள்ட்ட ஒப்படைச்சு அல்ல வேறு யார்கிட்ட போய் ஒப்படைச்சு அவங்க வாழ்க்கையை வேறு விதமாக இருக்கும். பெற்றோரோட வாழ்க்கை வேறு விதமாக, அவங்க என்ன தீர்ப்பு சொல்ல போகிறாங்க, வேறு விதமான தீர்ப்பு தான் சொல்லுவாங்க. அப்போ அதனால் வந்து பெற்றோர்கள் வந்து பார்த்தா பல தாய்மார்கள் இவங்க துர்போதனை துர் உபதேசம் பண்ணதுனால தான் நிறைய வாழ வேண்டிய இளம் தம்பதியினர் வந்து வாழாமல் வீட்டோட முடங்கி கிடக்கிறாங்க. தவறான உபதேசம், நீ அதை படிச்சிருக்கல, படித்து மேற்கொண்டு சம்பாதிச்சு அதை பண்ணு இதை பண்ணு, சம்பாதிக்கல, ஒழுக்க ரீதியான விஷயத்துக்கு என்ன செய்யறது, அதெல்லாம் கவனத்தில் எடுத்துக்கிறதே இல்லை. இந்த மாதிரி சொல்லக்கூடியவங்க கூட பெற்றோர்கள் கூட அவங்க கணவன் மனைவி சண்டை போட்டுக்கிட்டு ஐம்பது வருஷம் வாழ்ந்துட்டு இருப்பாங்க, முப்பது வருஷம் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இவங்க சொல்லுவாங்க அடுத்த உபதேசம், சண்டை தூக்கி அவன்கிட்ட வாழ முடியாது அப்படின்னு. அப்போ இவங்களுடைய குடும்பமே சொல்லக்கூடிய ஐம்பது வயசு இருக்கும், அந்த ஐம்பது வயசுக்காரங்களோட புருஷன் வந்து ஒரு ஐம்பத்தி நாலு வயசு இருக்கும். அப்போ இவங்கள பிரிஞ்சிருந்துருக்கணும். இவங்க கணவன் மனைவியா ஒரு ஐம்பது வயசு ஆனாலும் அறுபது வயசு வாழ்வாங்க, இவங்க இன்பத்தை அனுபவிப்பாங்க. தன்னுடைய குழந்தைகளுக்கு செய்யக்கூடிய துருபதேசம் என்ன, விட்டுட்டு வா விட்டுட்டு வா அப்படிங்கும்போது அந்த குழந்தை அதை வந்து அறியாத்தனமாக கேட்டு பத்தொம்போது வயசுக்கு இருபது வயசுக்கு இருபத்தி என்ன தெரிய போகுது. அப்போ வந்து அதை கேட்டு நடக்கும்போது வாழ்க்கையில் பின்னாடி தான் வந்து அதற்குரிய விஷயங்கள் என்ன, நம்ம எவ்வளோ பெரிய தப்பு செஞ்சுருக்கிறோம்னு சொல்லி ஒரு கால நீண்ட ஒரு காலம் போனதுக்கப்புறம் தெரியும். அதை சரி பண்ண முடியாது. சரி பண்ண வேண்டிய நேரத்தில் சரி பண்ண தவறியதன் விளைவு என்ன ஆகும், சரி பண்ண முடியாத நேரத்தில் நம்ம அதை வந்து பேசுவதனால எந்த விளைவும் ஏற்படாது. அதனால் வந்து பெண்ணை பெற்ற பெற்றோர்களாகட்டும் ஆணை பெற்ற பெற்றோர்களாகட்டும் உங்களுடைய நடவடிக்கை குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் இருக்குதா, என்னுடைய குழந்தைகளுக்கு வந்து நானே வந்து குழி தோண்டி அவங்க நிம்மதியை புதைச்சிட்டு இருக்கேனா அல்லது என் மூலமாக நிம்மதி வருதான்னு சொல்லி பார்த்து தன் நடவடிக்கையை திருத்திக்குமாறு நம்ம அன்பாக நம்ம கேட்டுக்கிறோம்.
الحمد لله رب العالمين. الرحمن.